ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து நான் பூ மார்க்கெட் போனேன். அங்கே எடுத்த வீடியோ தான் இது. என்ன பூன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். இது வந்து ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும், ஒயிட் கலர்லேயும் இருக்கும். இதோட வாசம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த பூவோட வாசம் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பூ வந்து ஒரு பூ வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லி நான் வாங்கினேன். அடுத்து இருக்கிற பூ பார்த்திங்கன்னா டேலியா தான். டேலியாவில் வந்து ஒரு 4 கலர்ஸ் வந்து வாங்கினேன் நான். ரெட்டு, எல்லோ, பிங்க்கு, அப்புறம் இன்னொரு ஒரு பீட்ரூட் கலர் மாதிரி ஒன்று, அது 4 கலர்ஸ் வாங்கினேன். அடுத்து நம்மளோட ஆர்டினரியாக கிடைக்கிற ரோசஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோசஸ்லேயுமே ரொம்ப வாங்கலை, நான் கொஞ்சமாக தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து பிச்சிப்பூ வந்து வாங்கினேன். நாங்கள் எங்கள் ஊரில் இதை பிச்சிப்பூன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் என்ன பூ அப்படின்னு சொல்லுவீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பிச்சிப்பூ வந்து இன்றைக்கி 100 கிராம் வந்து 40 ருபீஸ் தான். இதுவும் ரொம்ப மணமாக இருக்கும். இந்த பிளேட்டில் நான் வச்சுருக்கிற